ஹலோ வியூவர்ஸ், பெருமாளோட ஆசீர்வாதத்துல இதுதான் உங்களோட கடைசி சான்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒரு 1 BHK 47 lakhs onwards, Koilambakkam location. இந்த பக்கம் டிவிஎஸ் அபார்ட்மெண்ட், அந்த பக்கம் பாத்தீங்கன்னா சோவா அபார்ட்மெண்ட், நடுவுல பாத்தீங்கன்னா ஜோன்ஸ் அபார்ட்மெண்ட். இது எல்லாத்துக்கும் நடுவுல நம்ம பிரம்மாண்டமான லொகேஷனு, சூப்பர் வாட்டர் இருக்கக்கூடிய லொகேஷன்ல தான் நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் பூமி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த டைம் உங்களுக்கு இந்த சான்ஸை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப இந்த சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. உங்களுக்கு தெரியும் பெரிய பெரிய அபார்ட்மெண்ட்ஸோட பிரைஸ் என்ன அப்படின்னு. நான் அதை சொல்ல இப்ப விருப்பப்படலை. பட் நம்மளோட குவாலிட்டி மோர் தென் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். நம்ம ஏகப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி பாக்குறச்ச இந்த ஒரு பிரீமியமான எலிவேஷனை பாருங்க. நம்ம அபார்ட்மெண்டோட எலிவேஷன் இதுதான். பிளான்ல இருந்து எவ்ரி திங் வந்துருச்சு உங்களுக்கு. சிஎம்டி Approved, பேங்க் லோன்ல இருந்து எல்லாமே நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். ஃப்ரீ புக்கிங் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 1 BHK, 2 BHK and 3 BHK நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. பிளானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். இங்க இருந்து Meenambakkam airport, railway station, metro station, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ட்ரெயின் வசதி, பஸ் வசதி, காலேஜ் வசதி, ஸ்கூல் வசதி எல்லாமே பக்கத்துல பக்கத்துல இருக்கிறதுனால இந்த அபார்ட்மெண்ட்டை இன்னைக்கு நீங்க புக் பண்றதுக்கு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப உங்களால புக் பண்ணி வாங்க முடியாது. 47 lakhs ஆன்வர்ட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு சிங்கிள் BHK கொடுக்குறோம். அதை தவிர 2 BHK 64 lakhs ஆன்வர்ட்ஸ்க்கு கொடுக்குறோம். 85 lakhs ஆன்வர்ட்ஸுக்கு உங்களுக்கு 3 BHK கொடுக்குறோம். அப்ப பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே உங்களுக்கான ஒரு ட்ரீம் ஹவுஸ் இதுதான் கரெக்டான சான்ஸ். மிஸ் பண்ணிடாம புக் பண்ணி வாங்கிடுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி நீங்க உடனே தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், இங்க தண்ணி ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பிரீமியமான லொகேஷன். 200 ஃபீட் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம அபார்ட்மெண்ட் இருக்கு. நம்ம அபார்ட்மெண்ட்ல இருந்து நீங்க எல்லா விதமான கம்பெனிஸ் அபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் நீங்க வியூ பார்க்க முடியும். அவ்வளவு சூப்பர் பிரீமியம் லொகேஷன்ல இருக்கு. மிஸ் பண்ணாம உடனே கால் பண்ணி உங்களுக்கான அபார்ட்மெண்ட்டை புக் பண்ணி வாங்கிடுங்க. ஏன் வந்து இவ்வளவு கிளாரியா நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, நம்மளோட பிளானும் சரி, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷனும் சரி, வேற லெவல்ல இருக்குங்க.